எல்லோரையும் சிரிக்க வைத்த இன்ஸ்டா பிரபலமான rahul tiky கடந்த வியாழன் இரவு நிகழ்ந்த சாலை விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் அவருடைய ஹெல்மெட் விவகாரம் தற்போது சந்தேகத்திற்கு உள்ளாகியுள்ளது.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களில் இருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம்.
27 வயதான rahul tiky Erode மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியைச் சார்ந்தவர். தன்னுடைய அம்மாவிற்கு ஒரே துணையாக இருந்து வந்திருக்கிறார். குடும்பத்தை கவனிப்பதற்காக சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு கிடைக்கும் நேரத்தில் தனது நகைச்சுவை நடிப்பு நிறைந்த வீடியோக்களை போட்டு வந்திருக்கிறார்.
காட்டுறது யார் தெரியுமில்ல? வர்கீஸ். அதாலே வர்கீஸ். அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். அதான் வர்கீஸ். அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையை இனிமே சொல்ல மாட்டான். அதான் வர்கீஸ்.
சமீபத்தில்தான் ராகுலுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த கவுந்தம்பாடி நேரு நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணோடு திருமணமாகி இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை தாய் வீட்டிற்கு சென்றிருந்த தனது மனைவியை அழைத்து வர இருசக்கர வாகனத்தில் சென்றிருந்த rahul tiky இரவு சுமார் 10:30 மணி அளவில் ஈரோட்டிலிருந்து கவுந்தம்பாடிக்கு சென்றிருக்கிறார். அப்போது கவுந்தம்பாடிக்கு செல்லும் நுழைவு பாலத்தில் ராகுல் அதிவேகமாக சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த அவருடைய பைக் பாலத்தின் நடுவில் உள்ள சென்டர் மீடியனில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் சுமார் 50 மீட்டர் தொலைவிற்கு இருசக்கர வாகனம் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் ராகுலின் தலைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்ததால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதில் தற்போது ஒரு விடயம் சந்தேகத்திற்குள்ளாகியுள்ளது. அதாவது rahul tiky ஹெல்மெட் அணியாததால் தலையில் அடிபட்டு உயிரிழந்தார் என காவல்துறை தரப்பில் கூறப்பட்டு வரும் நிலையில் ராகுல் டிக்கியின் தம்பி தனது அண்ணன் ஹெல்மெட் போட்டிருந்ததாகவும் அப்படியிருந்தும் தலையில் அடிபட்டு உயிரிழந்துள்ளார் என்றும் ஹெல்மெட்டை கழட்ட முடியாத அளவிற்கு அவர் இருந்தார் எனவும் கூறியிருப்பது புது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் விசாரணையில் இக்குழப்பங்கள் தீர்க்கப்படுமா என்பதை பார்க்கலாம்.